இங்கிலாந்திலிருந்து கனடாவுக்கு விடுமுறைக்கு சென்ற பெண் ஒருவர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளார். லீட்ஸ் நகரில் நடந்த வன்முறைகளுடன் தொடர்புபட்ட ஆறாவது நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று சனிக்கிழமை இடம்பெற்ற லொட்டோ சீட்டிழுப்பில் நபர் ஒருவர் ஏழு தசம் இரண்டு மில்லியன் பவுண்ட்ஸ் வெற்றி பெற்றுள்ளார். என்எச்எஸ் இடமிருந்து ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. வீடியோவுக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் யூகே யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது தமிழடியான் யூகே யூடியூப் சேனல். எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்த்து கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. இங்கிலாந்திலிருந்து கனடாவுக்கு விடுமுறையில் சென்ற பெண் ஒருவர் அங்கே மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கின்றார். அவர் மட்டுமல்லாது அவருடைய கணவரும் இந்த சம்பவத்திலே உயிரிழந்திருக்கின்றார். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், கனடாவில இருந்து கிட்டத்தட்ட நூற்றி எட்டு மைல் தொலைவில் இருக்கிற ஒரு தீவுக்கு வந்து இவையில் வந்து ஒரு படகுல போயிருக்கணும். அப்படி போன இடத்துல வந்து அந்த படகுக்குள்ள வந்து இவர்கள் மர்மமான முறையில் இறந்து கிடக்க காணப்பட்டார்கள் என கனேடிய போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். இவ்வாறு உயிரிழந்த பிரித்தானிய பெண்ணினுடைய பெயர் வந்து சாரா பேக்பூட். சாரா பேக்பூட் அந்த பெண்ணும் அவருடைய கணவராகிய பிரெட் கிளிபர்க் பிரெட் கிளிபர்க் அவரும் வந்து மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கிறார்கள் அந்த படகுக்குள்ள. கடந்த வாரம் கூட ஸ்வீடன் நாட்டில் வந்து ரெண்டு பேர் இறந்திருந்தார்கள். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்பெயின் நாட்டுக்கு சொந்தமான டெனரி தீவில் வந்து ஒரு பத்தொன்பது வயது இளைஞராகிய ஜெய் ஸ்லேட்டர் உயிரிழந்திருந்தார். இப்படியாக வந்து யூகேலேருந்து டூரிஸ்டாக வெளிநாடுகளுக்கு போவர்களுக்கு வந்து தொடர்ச்சியாக இப்படியான சம்பவங்கள் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. லீட்ஸ் நகரில் நடந்த வன்முறைகளுடன் தொடர்புபட்ட ஆறாவது நபரை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த நபர் என்ன செய்திருக்கார் என்று சொன்னால், நீங்க அந்த வன்முறை காட்சிகள் எல்லாம் பார்த்திருப்பீங்கள். ஒரு பஸ் வந்து எரிக்கப்படும், அந்த பஸ்ஸுக்கு வந்து நெருப்பு வச்சு எரிச்சது இந்த நபர் தான் என்று சொல்லி இப்பொழுது அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏற்கனவே ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. இந்நிலையில் இப்பொழுது ஆறாவது நபரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், கடந்த வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி போல லீட்ஸ் நகர்ல வந்து ஒரு பெரிய வன்முறை சம்பவம் வெடிச்சு போலீசாருடைய வாகனத்துக்கு மேலெல்லாம் கல்லால் எறிஞ்சு அந்த வாகனத்தை எல்லாம் பிரட்டி நெருப்பு வச்செல்லாம் கொளுத்தி பெரிய ஒரு வன்முறை சம்பவம் ஒன்று நடைபெற்று முடிஞ்சது. ஒரு குடும்பத்துக்குள்ள வந்த ஒரு பிரச்சனை, அந்த குடும்பத்தினருக்கும் சுகாதார பணியாளர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை வந்து பெரிய ஒரு வன்முறையாக மாறி இருந்தமை நீங்கள் அறிந்ததே. என்எச்எஸ்ஸிடமிருந்து ஒரு முக்கியமான எச்சரிக்கை ஒன்று வெளியாகியுள்ளது. அது என்னென்னு சொன்னா, இந்த வாரம் யூகேனுடைய பல இடங்கள்ல வந்து ஜிபி சேவைகள் வந்து தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி இந்த எச்சரிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. ஒன்றில் வந்து தடைப்படும் அல்லது மிகவும் தாமதமாகும், ஸ்லோவாகும் என்று சொல்லி சொல்லப்படுது. உங்களுக்கு தெரியும், போன கிழமை வந்து உலகளாவிய ரீதியில வந்து ஐடி அவுட்டேஜ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டு நிறைய தாமதங்கள் ஏற்பட்டன. விமான போக்குவரத்துல இருக்கட்டும், ரயில் போக்குவரத்தாக இருக்கட்டும், மருத்துவமனை சேவைகளாக இருக்கட்டும் என்று சொல்லி நிறைய இடங்களில் வந்து தாமதங்கள் ஏற்பட்டன. அது காரணம் வந்து மைக்ரோசாஃப்ட் வந்து அப்டேட் பண்ணினவை ஒரு சாஃப்ட்வேரை வந்து அப்படி அப்டேட் பண்ணிக்குள்ள ஏற்பட்ட ஒரு பிழை காரணமாக இதுவரைக்கும் வந்து பூரணமாக அது சரி செய்யப்படலை. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை ரீகவர் பண்ணி கொண்டு வரினோம். எனவே இந்த வாரமும் இன்று முதல் ஆரம்பிக்கிற இந்த புதிய வாரத்திலும் கூட நிறைய தடங்கல்கள் ஏற்படும் என்று சொல்லி இப்ப என்ஹெச்எஸ் வந்து அறிவிச்சிருக்குது. மிக முக்கியமாக ஜிபி சேவைகள் வந்து தடைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியும் அல்லது தாமதமாவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியும் என்ஹெச்எஸ் அறிவித்துள்ளது. ஆசிரியர்கள் மற்றும் தாதியர்கள் போன்றவர்களுக்கான சம்பள உயர்வை வழங்குவதற்கு அரசாங்கம் பின்னிற்க மாட்டாது என புதிய நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அதாவது நேரடியாக சம்பள உயர்வை வழங்குவோம் என்று சொல்லி சொல்லையில மறைமுகமாக அரசாங்கம் பின்னிற்க மாட்டாது என மறைமுகமாக நிதியமைச்சர் அவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு காலமே பிபிசி தொலைக்காட்சியில நடந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு பேசியக்குள்ள இந்த கருத்தை வந்து நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். பிபிசியில போன நிகழ்ச்சி என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னா Sunday with Laura, Sunday with Laura என்ற ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். ஏனென்று சொன்னால் யூகேல இருக்கிற ஆசிரியர் சங்கம் ஒன்று நேற்று மிக முக்கியமான எச்சரிக்கை ஒன்று விடுத்திருந்தது. அதாவது என்னென்னு சொன்னால் அவர்களுக்கான சம்பள உயர்வை வழங்காவிட்டால் அவர்கள் வேலைநிறுத்தத்தில் ஈடுபடுவதை தவிர அவர்களுக்கு வேறு வழி இல்லை என்று சொல்லி நேற்று அறிவித்திருந்தார்கள். அதே வேளையில் தாதியர் சங்கமும் தாங்களும் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தார்கள். எனவே இவர்களுக்கு பதில் சொல்லும் முகமாக புதிய நீதி அமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் அவர்கள் இந்த கருத்தை இன்று வெளியிட்டிருக்கின்றார். பிரான்சிலிருந்து மீண்டும் ஒரு தொகுதி அகதியினர் படகுகள் மூலம் யூகேக்குள் வந்திருக்கின்றார்கள். நேற்று சனிக்கிழமை இருபதாம் தேதி இரவு மொத்தமாக ஐந்து படகுகளில் இருநூற்றி இருபத்தெட்டு அகதிகள் யூகேக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள். அதே வேளையில் ஏராளமான படகுகள் நேற்றிரவு அகதிகளை ஏற்றிக்கொண்டு ஆங்கில கால்வாயை கடக்க முற்பட்டதாகவும் பிரெஞ்சு போலீஸ் தலையிட்டு அவர்களிலே அறுபத்தெட்டு பேரை கைது செய்ததாகவும் இன்னும் ஒரு தகவல் தெரிவிக்கின்றது. எனவே கைது செய்யப்பட்ட அறுபத்தெட்டு பேர் போக மொத்தமாக இருநூற்றி இருபத்தெட்டு பேர் பிரித்தானியாவுக்குள் வந்து சேர்ந்திருக்கின்றார்கள் ஐந்து படகுகளில். இங்கிலாந்து இளவரசியை கூகுளில் தேடிய அமெரிக்க கொலையாளி. உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் அமெரிக்காவினுடைய முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீது ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. அந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தில் வந்து அவருடைய காதில் வந்து காயமடைந்து அவர் மயிரிழையில் உயிர் தப்பியிருந்தவர். அந்த துப்பாக்கிச்சூட்டு நடத்திய கொலையாளியின் பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் தோமஸ் மேத்யூ குரூக்ஸ் என்றது. தோமஸ் மேத்யூ குரூக்ஸ் அவருக்கு வந்து வெறும் இருபது வயசு. அப்போ அந்த இருபது வயசான கொலையாளி Thomas Matthew Crooks Donald Trump மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்துவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முதல் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால் கூகுளில் போயிட்டு இங்கிலாந்து நாட்டு இளவரசியை, அதாவது இங்கிலாந்து நாட்டு இளவரசர் வில்லியம் அவர்களுடைய மனைவி கேட் மிடில்டன் அவர்களுடைய பேரை போட்டு தேடி அவருடைய படம் ஒன்றை டவுன்லோட் பண்ணி தன்னுடைய ஃபோனில் சேவ் பண்ணி வச்சிருந்திருக்கார். எதுக்காக இங்கிலாந்து நாட்டு இளவரசியினுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி தன்னுடைய ஃபோனில் வச்சிருந்தாருன்னு தெரியாது. அதை சொல்றதுக்கு ஆள் இப்போ உயிரோட இல்லை. இருந்தாலுமே கூட அவருடைய மொபைல் ஃபோனை செக் பண்ணின அமெரிக்காவினுடைய புலனாய்வு பிரிவினர் எஃப்பிஐ பிரிவினர் வந்து இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள்.
டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முதல் இங்கிலாந்து நாட்டு இளவரசியினுடைய பேரை போட்டு கூகுளில் தேடி அந்த படத்தை டவுன்லோட் பண்ணியிருக்கிறார் இருபது வயதான கொலையாளி தோமஸ் மேத்யூ குரூக்ஸ். நேற்று சனிக்கிழமை இடம்பெற்ற லொட்டோ ஜாக்பாட் சீட்டெழுப்பில் வந்து நபர் ஒருவர் ஏழு தசம் இரண்டு மில்லியன் பவுண்ட்ஸ் வெற்றி பெற்றிருக்கின்றார். ஏழு தசம் இரண்டு மில்லியன் பவுண்ட்ஸ். ஆனால் அவர் வந்து இன்னுமே வந்து தன்னுடைய பரிசு தொகையை வந்து கிளைம் பண்ணல. எனவே வந்து அந்த நம்பரை சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களில் யாருக்காவது அந்த நம்பர் இருக்கணும்ன்றது என்னுடைய விருப்பம். இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணி பார்ப்போம். அந்த நம்பர் வந்து சைபர் ஒன்பது பத்தொன்பது இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு. திரும்பவும் சொல்கிறேன், சைபர் ஒன்பது பத்தொன்பது இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஒன்று ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தெட்டு. இதுதான் அந்த இலக்கம். போனஸ் இலக்கம் வந்து நாற்பத்தி நாலு. எனவே நீங்கள் வாங்கின டிக்கெட்டில் வந்து இந்த இலக்கம் இருந்தால் ஏழு தசம் இரண்டு மில்லியன் பவுண்ட்ஸ் உங்களுக்கு தான் சொந்தமானது. இதுவரைக்குமே வந்து அந்த பரிசு தொகையை வந்து அந்த சம்பந்தப்பட்டால் வந்து இன்னும் கிளைம் பண்ணல என்று சொல்லி தேசிய லொத்தர் சபை நேஷனல் லொட்ரி வந்து அறிவிச்சிருக்குது. எனவே இந்த இலக்கம், நான் குறிப்பிட்ட இந்த இலக்கங்கள் வந்து நீங்கள் வாங்கின டிக்கெட்டில் இருந்தால் அந்த ஏழு தசம் இரண்டு மில்லியன் பவுண்ட்ஸும் உங்களுக்கு தான் சொந்தம். நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதோட வந்து யூகே அரசாங்கத்தினுடைய வீடமைப்பு திட்டம் பற்றி நான் ஒரு தனி காணொளி, சிறப்பு காணொளி ஒன்று போட்டிருக்கிறேன். அந்த வீடியோவினுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கிறேன். எனவே அந்த வீடியோவை வந்து மறக்காம பாருங்க. யூகே அரசாங்கத்தால் அமைப்பதற்கு திட்டமிடப்பட்டிருக்கும் அந்த பதினஞ்சு லட்சம் வீடுகள் சம்பந்தமான பல தகவல்கள் அந்த வீடியோவில் இருக்கின்றன. எனவே அந்த வீடியோவை மறக்காமல் பாருங்கள். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.